Hello friends, welcome to Angel Kitchen and Catering. இன்றைக்கி நம்ம ஏஞ்சல் கிச்சனில் MUTTON BIRYANI எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்.
நாங்கள் அரை கிலோ லாம் எடுத்திருக்கிறோம். இது லாம் எடுத்து நாங்கள் வடிவாக க்ளீன் பண்ணி இஞ்சி உள்ளி பேஸ்ட் போட்டு உப்பும் தேவையான அளவு தூளும் மஞ்சளும் போட்டு புரட்டி ஊறி வ ஊற வச்சுருக்கிறோம். இதுக்கு வதக்கிறதுக்கு தேவையான ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கிறோம். ஐம்பது கிராம் இஞ்சியும் ஐம்பது கிராம் உள்ளியும் எடுத்து கல்லூரில் இடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். பிரியாணிக்கு நீங்கள் பட்டை வகை போடணும். இது தேவையான பட்டை வகையை பார்த்தீங்கன்னா பிரியாணியில் அப்புறம் கருவா, அன்னாசிப்பூ, ஏலக்காய் எடுத்திருக்கிறோம். அதுக்கப்புறம் பிரியாணிக்கு நீங்கள் பொரிச்ச வெங்காயம் சேர்க்கணும். அப்போ உங்களுக்கு வாசனையாக இருக்கும் பிரியாணி, சுவையாகவும் இருக்கும். இதுக்கு நாங்கள் மூன்று பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி நாங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். அப்புறம் நீங்கள் பிரியாணிக்கு மூன்று ஸ்பூன் அளவு தயிர் எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்கப்புறம் வதக்கிறதுக்கு பச்சை மிளகா ஆறு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கிறோம். அது ஆறு பச்சை மிளகா எடுத்து நாங்கள் கல்லுரலில் இடித்து எடுத்து வச்சுருக்கிறோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற அளவு பச்சை மிளகா சேர்த்து கொள்ளலாம். அப்புறம் ரம்பையில் எடுத்து வச்சுருக்கிறோம். ரெண்டு ரம்பையில் எடுத்து நாங்கள் க்ளீன் பண்ணி நறுக்கி வச்சுருக்கிறோம். இதுக்கு தேவையான தக்காளி பழம் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறோம். தேவையான அளவு கொத்தமல்லி இலை. கொத்தமல்லி இலையில் நீங்கள் உங்களுக்கு என்ன எவ்வளோ அளவு வேணுமோ கொத்தமல்லி இலை இல்லாட்டி புதினா இலை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம். முதலாவது நாங்கள் ப்ரெஷர் குக்கர் எடுத்து வச்சுருக்கிறோம். இதில் எண்ணெய் சூடாக நாங்கள் போட்டிருக்கிறோம். எண்ணெய் சூடாயின பிறகு பட்டை வகையில் நாங்கள் போடுவோம். பட்டை வகையை போட்டுட்டு அதோட நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கொள்ளுவோம். இது எல்லாத்தையும் நீங்கள் நல்லா கிளறி வதங்க விடுங்க. வதங்கி வந்ததும் பச்சை மிளகாயை நாங்கள் போடுவோம். வதங்கக்குள்ளேயே பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்க விடுவோம். இப்போது இதோடு நாங்கள் ரம்பையிலையும் சேர்த்து வதக்கலாம். எடுத்து வச்ச ரம்பையிலேயே நாங்கள் இதுக்கு போட்டு வதக்குவோம். ரம்பையில் போட்டால் இது உங்களுக்கு வாசனையாக இருக்கும் பிரியாணிக்கு.
இப்போ நாங்கள் போட்ட வெங்காயம் எல்லாம் வதங்கி வ வந்துருச்சு. இதோட நாங்கள் தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அதே அளவுக்கு நீங்கள் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கொள்ளலாம். நாங்கள் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துருக்குறோம். தூள் பச்சை வாசனை போகத்தக்கனையாக நாங்கள் வதக்குவோம். இதோட நாங்கள் அரைச்சி வச்ச பச்சை மிளகாய் ஆறு மிளகா அரைச்சி வச்சுருந்த நாங்கள் அந்த ஆறு மிளகாயும் இப்போ இதோட ஆட் பண்ணுவோம். உங்களுக்கு இப்போ இது நீங்கள் முதலே வதக்க போட்டதால் உங்களுக்கு பச்சை மிளகாய் தேவையில்லாட்டி நீங்கள் அரைச்ச பச்சை மிளகாய் சேர்க்க தேவையில்லை. இதோட இஞ்சி பூண்டு விழுதையும் நாங்கள் வதங்க போடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி வதங்க விடுவோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வதங்கி நல்ல வாசனை வருது. இதோட நாங்கள் ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி வச்சுனாங்க, அதையும் ஆட் பண்ணுவோம். தக்காளியையும் சேர்த்து கிளறி தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கும் வரைக்கும் நாங்கள் வடிவாக கிளறி விடுவோம். நாங்கள் போட்ட தக்காளி எல்லாம் இப்போ வதங்கிடுச்சு. இதோட நாங்கள் லேமை சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் அரை கிலோ லேம் எடுத்தனாங்க. உங்களுக்கு என்ன எவ்வளோ அளவு தேவையோ நீங்கள் அந்த அளவு எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் அரை கிலோ அளவு எடுத்திருக்கோம். இதை நாங்கள் அப்படியே மசாலாவோட வடிவாக மிக்ஸ் பண்ணி வதங்க விடுவோம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கொள்ளுங்க. லேம் அவியறதுக்கு நேரம் எடுக்கும். நீங்கள் இதை அப்படியே வதங்க விட்டு இதை அப்படியே நீங்கள் மூடி விடுங்க கொஞ்ச நேரம். லேம் நாங்கள் அவிய போட்ட நாங்கள் இந்த லேம் அவியறதுக்கு நாங்கள் மூன்று விசில் அளவு போட்டு விடுவோம்.
பிரியாணி தேவையான நாங்கள் ஒன்றரை சுண்ட அளவு ரை பாஸ்மதி ரைஸ் எடுத்து நாங்கள் இதோட நாங்கள் இந்த ரைஸை நாங்கள் அவிய போட போகிறோம். தனியாக புரிம்பா மசாலா இங்கே ஆஞ்சோன்றிருக்கு. அதோட நாங்கள் ரைஸு புரிம்பா அவிய போடுவோம். இந்த ரைஸை நாங்கள் அவிய போடும்போது பட்டை வகை போட்டிருக்கோம் வாசனைக்காக. ரம்ப இலையும் கருவாவும் பிரியாணியில் அப்புறம் ஏலக்காய் போட்டிருக்கோம். இதோட நாங்கள் ஒன்றரை கப் அரிசி எடுத்து நாங்கள் அதே அளவு ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்துருக்குறோம். இந்த தண்ணியை நாங்கள் இந்த பட்டை வகையோட சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட ரைஸுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் தண்ணியை நல்லா கொதிக்க விடுவோம். இப்போ பாருங்கள், நாங்கள் தண்ணி ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுத்தோம். அந்த தண்ணி கொதிச்சுட்டு இதோட நாங்கள் அரிசியை சேர்த்துக்கொள்ளுவோம். அரிசி நீங்கள் முக்கால் பதத்துக்கு அவிஞ்சால் போதும். ஏன்னா நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் போட போகிறீங்க. இப்போ முக்கால் பதத்துக்கு நாங்கள் அவிய போடுவோம். இந்த அரிசியை நாங்கள் மூடி அவிய விடுவோம் முக்கால் பதத்துக்கு. இப்போ பாருங்கள், நாங்கள் அவிய போட்ட ரைஸ் முக்கால் பதத்துக்கு ரெடி ஆயிட்டுது. இதை நாங்கள் லாமோட ஆட் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் எடுத்து வச்ச மூணு ஸ்பூன் அளவு தயிரை சேர்த்துக்கொள்வோம். இப்போ நாங்கள் பொரித்து வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கொள்ளுவோம். கொஞ்சம் அதோட கொஞ்சம் சேர்த்துக்கொள்ளுங்க. இதோட கொத்தமல்லியிலையும் நீங்கள் சேர்த்துக்கொள்ளுங்க. மேலே அப்படியே பரவி விடுங்க. அதுக்கப்புறம் ரைஸை போட்டு விடுங்க. அதுக்கப்புறம் மிச்ச பொரிச்ச வெங்காயத்தையும் மேலே நீங்கள் போட்டு அதையும் பரவி விடுங்க. இதோட மிச்சமாக இருக்கிற கொத்தமல்லியிலே நீங்கள் மேலே போட்டு பரவி போட்டு காரம் மசாலா சேர்த்துக்கொள்ளுவோம். தேவையான அளவு காரம் மசாலா, பிரியாணி தேவையான காரம் மசாலா இதில் சேர்த்துக்கொள்ளுவோம். நீங்கள் கணக்கு சேர்க்காதீங்கோ, இது வாசனைக்காக நாங்கள் போட்டிருக்கிறோம். இதோட நீங்கள் ப்ரெஷர் குக்கரை மூடி டைமை செட் பண்ணி விடுவோம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு நாங்கள் டைமை செட் பண்ணியிருக்கிறோம். பிரியாணிக்கு என்ன டைம் இருக்குது, இன்னும் மூன்று நிமிஷம் இருக்குது. நாங்கள் இதோட தக்காளி பழ சம்பல் செய்ய போகிறோம். தக்காளி பழ சம்பல் செய்கிறதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நாங்கள் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறோம். ஒரு வெங்காயம் எடுத்து அதையும் சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறோம். மூன்று பச்சை மிளகாய் எடுத்து நறுக்கி வச்சுருக்கிறோம். அதோட ரெண்டு ஸ்பூன் அளவு நாங்கள் யோகட் எடுத்திருக்கிறோம். ஒரு தேசிக்காய் எடுத்திருக்கிறோம். இது நாங்கள் பாதி காணும். அதோட மிளகுத்தூள், உப்பு. வாங்க நாங்கள் எப்படி செய்வோம்னு பார்க்கலாம். தக்காளி பழம், வெங்காயம், பச்சை மிளகாய் இந்த மூன்றையும் நாங்கள் சேர்த்து மிக்ஸ் பண்ணி இதோட யோகட்டை ரெண்டு ஸ்பூன் அளவு யோகட் ஆட் பண்ணுவோம். தேவையான அளவு மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், இதோட தேவையான அளவு உப்பு, அப்புறமா நீங்கள் தேவையான அளவு தேசி புளி விட்டு எல்லாத்தையும் நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். இது நாங்கள் பிரியாணிக்காக இந்த சம்பல் செய்கிறோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சம்பல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்களுக்கு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் அடிக்குது. நாங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சுவையான MUTTON BIRYANI ரெடி ஆயிட்டுது. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, நல்லா வாசனையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் கிச்சன் அண்ட் கேட்டரிங் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.